Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Chappathi kalli பழத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வறண்ட நில தாவரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய இந்த சப்பாத்தி கல்லியில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Chappathi kalli அப்படிங்கிற பேரை சொன்னதுமே நம்ம நினைவுக்கு வர்றது பாலைவனம்தான். இந்த சப்பாத்தி கல்லிக்கு தண்ணியே தேவையில்லை, அது பாட்டுக்கு வளர்ந்துரும். இது நாவறட்சியை போக்க வல்லது. இதை ஆடு மேய்க்கிறவங்கெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. வெயிலின் தாக்கத்திலிருந்து உடலை பாதுகாக்கக்கூடிய சக்தி இந்த சப்பாத்தி கல்லிக்கு இருக்குது. ஆனால் இதை தவிர இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. இந்த Chappathi kalli பழத்தை பறிக்கிறப்ப ஜாக்கிரதையாக தான் பறிக்கணும். கொஞ்சம் ஏமாந்தாலும் முட்கள் குத்திரும். இந்த பழத்தோட தோலை நீக்கிட்டு தான் இதை சாப்பிடணும். இல்லைன்னா உதடுகள், ஈறுகள், தொண்டைகள்லாம் முட்கள் சிக்கி கொள்ளும். சப்பாத்தி கல்லியை ஏன் குழந்தை இல்லாதவங்களுக்கு வரப்பிரசாதம்னு சொல்கிறாங்கன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கருப்பையில் சினைநீர் கட்டிகளை கரைப்பதற்கு இந்த Chappathi kalli உதவுது. இந்த பழத்தை சாப்பிட்டோன்னா குழந்தை பேறு உண்டாகும், கருமுட்டை வளர்ச்சியும் சீராகும். அதுவும் கர்ப்ப காலத்தில் இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தோன்னா குழந்தை அழகா பிறக்கும். குங்குமப்பூவை விட இந்த Chappathi kalli பழம் சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். விந்தணு உற்பத்திக்காக ஆண்களும் Chappathi kalli பழத்தை சாப்பிடலாம். ஆனால் இந்த பழத்தை சாப்பிட்றப்ப டீ, காஃபி இதெல்லாம் கட்டாயம் தவிர்க்கணும். குழந்தை இல்லாதவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் இந்த Chappathi kalli பழம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வரலாம். இந்த Chappathi kalli பழத்தில் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரும்போது இருமலை போக்கும், கக்குவான் இருமலுக்கும் இந்த Chappathi kalli பழம் நல்லது. பருவ காலத்தில் ஏற்படும்ல அந்த வைரஸ் காய்ச்சலெல்லாம் எதிர்த்து போராடும், கண் பார்வையை மேம்படுத்தும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும், உடல் எடையை கட்டுக்குள்ளார வச்சிருக்கும். சர்க்கரை நோயாளிகள் கூட இந்த Chappathi kalli பழத்தை சாப்பிடலாம். அதுபோல் வீக்கம் இருக்கும்ல, அந்த இடத்துல இந்த Chappathi kalli பழத்தை பூசினோன்னா எப்பேற்பட்ட வீக்கமாக இருந்தாலும் குறைஞ்சிரும். Chappathi kalli பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. இதனால ரத்த அழுத்தம் குறையும். அது மட்டும் இல்லாமல் இரத்த நாளங்களில் சேரும்ல அந்த கழிவுகளெல்லாம் அகற்றி இதய நோய்கள் ஏற்படாமல் தடுக்கிற சக்தி இந்த Chappathi kalli பழத்துக்கு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சப்பாத்தி கல்லியில் இருக்கும்ல அந்த ஜெல்லை எடுத்து சுத்தம் இல்லாமல் இருக்கும்ல, அதாவது அசுத்தமான தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே சுத்தமாக மாறிடும். இந்த சப்பாத்தி கல்லியோட வெள்ளை கல்லை அரைச்சி போட்டிங்கன்னா அக்கல்ல இருக்கும்ல அந்த கட்டி கரைஞ்சிரும்.
Chappathi kalli பழத்தை நாகத்தாலி அப்படின்னு சொல்லலாம். இதை சாப்பிட்டோன்னா குரல் வலை, பித்தப்பை, மலக்குடல் சார்ந்த அனைத்து நோய்களும் நீங்கும். ரத்தம் கக்குதலும் தீரும். Chappathi kalli பழத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றி உடல் பருமனை குறைக்குது. கல்லீரல் சம்பந்தமான எல்லா பாதிப்புகளும் சரியாகும். இந்த வீடியோவில் காடுகளில், அதுவும் தண்ணியே இல்லாத வறண்ட நிலத்தில் கூட தானாக வளரக்கூடிய Chappathi kalli பழம் எப்படி குழந்தை இல்லாதவங்களுக்கு வரப்பிரசாதமாக அமையுது அப்படின்னும் பல்வேறு விதமான நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.